i'm really happy that i am part of this project because i know how much hard work the team and the director sir everyone put their heart and soul to this project i want everyone we need all your blessings and i i remember uh, when we are uh, when i came for audition uh, when i am giving my audition sir told me uh, like uh, uh, do like uh, jyotika ma'am i said how <laughs> how can i act like a jyotika ma'am she is such a brilliant actor later on i started watching her more and more movies before the stu shooting so after that uh, i got selected i'm very happy that i'm doing this project and later on i have um, you know i don't know the language right so we did more hard work on language and uh, thank you so much to kumar sir because he thought uh, the language and the dialogues, I have very page-based dialogues. I learned the dialogues and uh, I think completely credit goes, goes to uh, Kumar sir only. Uh, and uh, the team, uh, who all, everyone associated with this film, I thank each and everyone. Uh, to the Santosh sir and the Prabhu Sankar sir, Vinod Kumar sir, my cameraman. And Chakravarti garu and Raghu sir. And my special, special thanks to Madan garu. Thank you so much. I think he's taking this movie into next level. Thank you for releasing our movie. And the artists who are working, uh, like uh, he, Harish, Harish friends, uh, the four guys, thank you so much. And Arjuna Garu, thank you so much. And Vinu, hi. Yeah, <laughs> I have pure uh, dialogues with Vinu also. I have combinations in where we are cry each other. Uh, that's a very hard task for us with big, big dialogues. I'm very, very happy. அண்ட் ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஐ திங்க் மீடியா இஸ் த ஒன் ஹூ ஹாஸ் கிவிங் ஹிஸ் தேர் கம்ப்ளீட் சப்போர்ட் ஐ திங்க் வித்தௌட் யூ கேஸ் வி டோன்ட் ரீச் த ஆடியன்ஸ் இன் அ ரைட் வே தேங்க்யூ ஸோ மச் டு த ஆல் பீப்புள் ஹார் கேம் இயர் டுடே அண்ட் ஐ திங்க் யா கம்மிங் வீக் வியூஆர் மூவீஸ் கோன்னர் ரிலீஸ் ஐ வி நீட் ஆல்யோர் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் இந்த மூவி எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புற என்ன சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புற முன்னோடி இந்த படம் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஆடிஷன் கூப்பிட்ருந்தாங்க அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து கராத்தேன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருந்தேன் மதன் சார் தெரியும் வணக்கம் சார் அண்ட் ஜேம்ஸ் சார் ரெண்டு பேர் இங்கே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எனக்கு வந்துட்டு நடிப்பு கற்று தந்த ஒரு படம்னு சொல்லலாம் நான் வந்து நடிப்பேனா என்னனே தெரியாமல் நம்ம வந்துட்டு நம்மளும் வந்து ஒரு நாள் வந்து பிரியாள் ஆகும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆரம்பித்தது தான் அப்புறம் இந்த படம் ஆடிஷன் போனப்போ வந்துட்டு நம்ம குமார் சார் மீட் பண்ணேன் அவரை வந்து பார்த்துட்டு சரி ஓகே பையன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு செலக்ட் பண்ணார் ஸோ அந்த நாளுக்கு அப்புறம் என்னோடய வாழ்க்கையை மாறிடுச்சுன்னு சொல்லலாம் இந்த படம் மூலமாக அதிகமாக கற்றுக்கிட்டேன் எப்படி நடிக்கணுங்கிறத கற்றுக்கிட்டேன் குமார் சார் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சார் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அப்புறம் எஸ்கேப் ஆர்டிஸ்ட் இந்த படம் வாங்கினதில் எனக்கு இன்னும் மிக மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப தேங்க்யூ சார் அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி சொல்கிறது இட் வாஸ் எ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஐ ரீலி ஹோப் நீங்கள் உங்கள் அனை அனைவரோட அன்பும் அரவணைப்பும் அப்புறம் ஆதரவும் தேவை முன்னோடி நான் சாதாரணமாக டி ஒரு கூத்துப்பட்டில் மூலியமாக தான் சார் எனக்கு முதல்ல பழக்கம் பண்ணார் வந்தார் ஆடிஷன் பண்ணார் போயிட்டார் ஒரு மூணு வருஷம் கழித்து நம்ம ரகு சார் ஃபோன் பண்ணார் இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் கூப்பிட்றாங்க ஒரு கேரக்டருக்கு வந்து பண்ணுறியா அப்படி போய் பார்த்த நம்ம குமார் சார் நான் இன்னும் ஏற்கனவே எடுத்துருக்கனே இவனை தான் இருந்தேன் ஆனால் நம்பர் இல்லாமல் விட்டேன் அவர் படத்தில் நடிக்கணும்னு ஒரு முடிவானது அது கரெக்டாக எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை யாருக்கும் விட்டு கொடுக்காமல் அதை எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்கிறேனாக்கா நமக்காக கிடைக்க வேண்டிய இடத்த கண்டிப்பாக அந்த இடம் நமக்கு கிடைக்கும் அது யார் எங்கே போனாலும் சரி அந்த இடத்த எனக்கு கிடைக்க வேண்டியதை கரெக்டாக எனக்கு குமார் சார் கொடுத்துருக்காரு எடுப்புன்ற கேரக்ட்டு நான் ஷூட்டிங் வரும்போது ஒரு தொண்ணூறு கிலோ தான் இருந்தேன் ஷூட்டிங் முடிச்சுட்டு இடம் போடும்போது நூற்றி அஞ்சு கிலோ இருந்தேன் படம் ஃபுல்லாக சிக்கன் தான் சில கம்பெனியில் சொல்லுவாங்க சாப்பாடே போட மாட்றாங்க அப்படின்னு எனக்கு சம்பளமே சாப்பாடாக கொடுத்தாங்க அந்த கம்பெனியில் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு ஷாட்லேயும் சிக்கன் லெக் பீஸு அது இதுன்னு கொடுத்துட்டே இருந்தாங்க சரி ஷூட்டிங்கில் தானே தராங்க டப்பிங்கில் ஒன்றும் இருக்காதுன்னு பார்த்தேன் டப்பிங்லேயும் எனக்கு டெய்லியும் நாலு பீஸ் அஞ்சு பீஸ்ன்னு வந்துடும் டெய்லியும் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படி ஏற்றின உடம்பு தான் இது முன்னோடி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அதில் நான் எடுப்புன்ற கேரக்டர் வந்து வித்தியாசமாக நான் அந்த படத்தில் நான் நடிக்கிறத உணர்ந்தேன் என் கூட நடித்தவங்களும் சரி மியூசிக் டைரக்டரு ஏ ஒளிப்பதிவாளர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் வெற்றி பெறணும் முக்கியமாக மதம் சாருக்கு சொல்லிக்கணும் ஏன்னா எங்களுக்கெலாம் வந்து படம் எடுக்கிறாங்க ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு நாலு படம் நடிச்சிட்டேன் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷங்கள் ஆச்சு அந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது எடுத்து முடிச்சு நிற்குது எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகும் இன்றைக்கி வரைக்கும் நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்பேன் சார் நம்ம படம் எப்போ சார் ரிலீஸ் ஆன தயோ சொல்லிடுறாங்க அப்பா அதை அப்பான்னு ஆனால் இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகுதும் அப்படின்னு சொன்னதும் அது இல்லாமல் அவங்க பெரிய கம்பெனி கண்டிப்பாக படத்தை பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா நாங்கள் வந்து சினிமா வாய்ப்புக்காக பற்றைகளை அதாவது வந்து கூத்து பற்ற அந்த மாதிரி சின்ன சின்ன பற்றைகளை போயிட்டு நடிப்பு பயிற்சி எடுத்துகிட்டு வாய்ப்பை வந்து தேடி கண்டுபிடிச்சி படம் நடித்து அதுங்க எல்லா வேலையும் முடித்து அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பல வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் இதில் பல படங்கள் அப்படியே இருக்குது என்னுடைய படங்களில் அந்த படத்தில் இந்த முன்னோடி படம் எனக்கு ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த திரைப்படத்தில் நடிக்க இயக்குனர் அழைத்திருக்கும் போது போகும்போது ராஜா ராணிக்கு பின்னாடி வர்ற அனைத்து படங்களிலுமே போலீஸ் ஸ்டில்ஸ் பாண்டியன் போலீஸ் பாண்டியன் ஆறுவார்கள் நிலம வந்துருச்சு எல்லா படத்துலேயும் போலீஸ் போடிச்சிருக்கீங்க இயக்குனர் ட்ரெஸ் சொன்னேன் தயவுசெய்து போலீஸ் வேணாம் சார் வேறு ஏதாவது கொடுங்க அப்படின்னு இல்லை சார் நீங்கள் இதில் போலீஸ் ட்ரெஸ்ஸே போட ஒண்ணாரு எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு ட்ரெஸ்ஸு படாமல் சார் இல்லைங்க அன்யூனிஃபார்மில் நடிக்கிறீங்க கடைசி வரைக்கும் நீங்கள் போலீஸ்காரை காட்ட மாட்டோம்னு வித்தியாசமாக சொல்கிறீங்க சார்ன்ற நான் நடிக்க ஒப்புக்கொண்டு நடித்தேன் தொடர்ந்து படப்பிடிப்பு இருக்கும்போது அவருடைய இயக்கங்கள் வந்து அறிமுக இயக்குனராக தோணலை எனக்கு ஏன்னால் நாம் பல படங்களில் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் பல இயக்குநர்கள்ட சில்ப்படர் இருக்கும்போது உதவியாளர்கள் பணியாற்றதெல்லாம் பார்த்து வந்திருக்கேன் இவர் யார்கிட்டையுமே உதவியாளர் இல்லை ஆனால் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்திகிட்டே இருந்தார் அவர் சொல்கிறத மட்டும் கேட்டால் போதும் புதுசாக நடிக்கணும்னு அவசியம் இல்லை டப்பிங் நான் இதுவரைக்கும் எல்லா படங்கள்லையும் பேசுனா சார் நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படியே பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இவர்ட்ட மட்டும் என்னுடைய பாஷா செல்லலை சார் டப்பிங் முடிச்சுட்டேன் இல்லை ஒரு சின்ன கரெக்ஷன் வாங்க வாங்கம்பார் போவேன் சார் முடிச்சுட்டு போயிட்டு வரேன்பேன் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழித்து சார் சின்ன கரெக்ஷன் வாங்கம்பார் திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கும்போது அவர் கரெக்ஷனுங்கிறது என்ன ஒரு வார்த்தைகள் தான் இருக்கும் பெருசாக இருக்காது ஒரு வார்த்தைகள் அந்த வார்த்தை இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு இயக்குநருக்குடைய முக்கியமான ஒரு திறமை நடிகன் வந்து சொல்லிட்டு போயிடுவான் வாடானா வாடா வாடா பண்ணு வாடாங்கிறத இப்படி சொல்லணும் வாடா அப்படின்னு சொல்லலாம் வாடான்னு சொல்லலாம் அவர் என்ன தேவையோ அதை கரெக்டாக இதுதான் சார் எனக்கு வேணும் நானும் இங்கே எத்தனை முறை கூப்பிட்டாலும் தம்பி நீங்கள் கூப்பிடும்போதெல்லாம் வர்றேன் உங்கள்கிட்ட இருந்து ஒன்று நான் கற்றுக்கறேன் நான் இந்த விஷயந்தான் அப்படின்னு நான் சொன்னேன் அன்றைக்கே அந்த இயக்குனர் ஒரு நாள் அவரை நான் கஷ்டப்படுத்திட்டேன் எப்படின்னா கடைசி நாள் திருநெல்வேலியில் ஷூட்டிங்கு என்னுடைய மகன் திருமண மதுரையில் திருமணம் முடித்த கையோட இரவு ஷூட்டிங் கூப்பிட்டாரு நான் வந்துட்டேன் ஷூட்டிங்குன்னா அந்த காட்சி இரவுக்குள்ளேயே முடிச்சாகணும் சன்லைட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா சீன் முடிக்க முடியாது ஆனால் அதுதான் மெயின் எனக்கு அன்னைக்குன்னு பார்த்தா என்னமோ எனக்கு கல்யாணம் ஆனது மாதிரி டைலாக் மாட்டேங்குது அவரும் சொல்லி சொல்லி பார்க்குறாரு கரெக்டாக பாயிண்ட்லேருந்து நான் டைலாக் ரீடேக் எடுத்தேன் ஆனால் பொறுமையாக அன்னைக்கு இவர் என்னை ரொம்ப கையாண்டார் அந்த சீன் முடிக்கிறதுக்கும் சன்லைட் ஓப்பன் ஆகிறதுக்கும் பயந்து பயந்து எனக்கு அந்த பயம் பாதி வேறு சன்லைட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா சீன் முடிக்க முடியலை ஒரு நாள் ஸ்டே பண்ணணும் பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த சீனை முடிக்கிறதுக்கு அவருடைய ஒத்துழைப்பு இருந்ததுனால தான் நான் நிச்சயமாக பயம் இல்லாமல் அந்த சீனை முடித்தேன் அதுக்காக இயக்குனர் அவளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அன்றைக்கி நான் கஷ்டப்படுத்தியிருந்தால் அதுக்காக நான் பண்ணிப்பு கேட்டுக்கிறேன் இந்த படம் முன்னோடி சிறந்த படமாக வெற்றியடைய இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன் இந்த படத்தை பற்றி ஒரு காமன் ஃப்ரெண்டு தான் ஃபஸ்ட் என்கிட்ட வந்து சொன்னார் சார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க நீங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லைங்க எப்படியும் மூணு படம் ப்ரொடக்ஷனில் இருக்குது எல்லாம் வேறிய ஸ்டேஜஸில் இருக்குது எனக்கு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கே டைம் இல்லை வேணாம் நீங்கள் வேறு ஏதாச்சும் வச்சு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவட்ட சொன்னேன் அவர் போயிட்டாரு போயிட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு திருப்பி வந்தார் சரி சரி நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணுவேன்னா அட்லீஸ்ட் அவங்க ஒரு சாங் பண்ணியிருக்காங்க ஒரு ட்ரைலர் பண்ணியிருக்காங்க அது உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறாங்க அதை மட்டும் வந்து பாருங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டார் நான் வரல பிறகு நீங்கள் வேணும் ஆஃபீஸ்க்கு எடுத்துருவாங்க அப்படின்னு டூ டேஸ் கழித்து டேரக்டர் குமாரும் அந்த என்னோடய காமன் ஃப்ரெண்டும் ஆஃபீஸ் வந்தாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் பார்த்தேன் சரி சரி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும் நம்மளை மதித்து வந்திருக்காங்க அவங்கள சந்தோஷப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சரி போடுங்கன்னு பார்த்தோன்னே இந்த அக்கம் பக்கம் சாங் தான் ஃபஸ்ட்டு அவங்க ப்ளே பண்ணாங்க ரொம்ப பார்த்தோன்னே நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாத்துக்கும் பார்த்தோன்னே பிடிக்கக்கூடிய ஒரு பாடம் அது மேக் பண்ண விதம் எல்லாமே பிடிச்சிருக்கோம் அப்புறம் கேட்டவட்டேன் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணேன் யார்கிட்ட சார் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் நான் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல அப்படின்னாரு என்னடா இது ஒர்க் பண்ணலன்னு சொல்ல நினச்சிட்டு அப்புறம் ஜென்ரலாக சினிமா பற்றி பேச ஆரம்பித்தேன் அவர் பேசின எல்லா விஷயங்களும் அவர் சினிமாவை எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு அதாவது சினிமாக்குள்ளே இல்லாமல் சினிமாவுக்கு வெளியிலேருந்து அளவுக்கு அந்த ப சினிமா பற்றி நேசிட்டு இருக்காருங்கிற ஒரு விஷயம் சின்னதாக அப்சர்வ் பண்ணேன் நான் அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன் எப்படி சார் நீங்கள் யார்ட்டையுமே ஒர்க் பண்ணல எந்த ஏரியத்தில் நீங்கள் வந்து டைரக்ட் பண்ண வந்தீங்க எப்படி அவரே தான் ப்ரொடியூசரும் கூட எப்படி ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னு கேட்டப்போ சொன்னார் இல்லை சார் எனக்கு சின்ன வயசு ஆம்பிஷனே சினிமாவுக்குள்ளே தான் பட் எங்கள் அப்பா வந்து அலோவ் பண்ணல எங்கள் வீட்டில் யாருமே அலோவ் பண்ணலை அப்படின்னே அதுக்கப்புறம் நானே வந்து ஒரு வைராக்கியத்தோடு இருந்தேன் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அது என் சொந்த பணத்தை சம்பாதிச்சு நான் வந்து படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணேன் சார் இப்போ நான் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் என்னோடய இதில் போட்டிருக்க எல்லா காசும் என்னோடய சொந்த காசு அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணார் அவர் அவர் ஃபேஸ் அவர் பேசின விதம் அவர் இருந்த ஒரு ஃபோர்ஸ் எல்லாமே அப்படின்னா அப்புறம் நானே சொன்னேன் சரி பிரதா எப்போ படம் பார்க்கலாம் அப்படின்னு அப்புறம் இங்கே இதே தேட்டரில் தான் அரேஞ்ச் பண்ணாங்க ஒரு டூ டேஸில் வந்து படம் பார்த்தோம் என்னென்னா நான் அப்சர்வ் பண்ணது யார்டையுமே ஒர்க் பண்ணல சினிமா ஷூட்டிங் கூட பார்த்தது இல்லைன்னு சொன்னேன் ஷூட்டிங் கூட பார்த்ததில்லை அவர் எல்லாத்துலையும் இருந்த அந்த விதம் அந்த ஒர்க்கு அவர் வாங்கியிருந்த விதம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு இந்த இந்த சாங்காக இருக்கட்டும் இல்லை ஃபைட் சீனாக இருக்கட்டும் ஒரு ரெண்டு மூணு ஃபைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு படம் டைரக்ட் பண்ண டேரக்டர்ஸ் கூட அந்த அளவுக்கு அந்த ஃபைட்டை வாங்கியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல அந்தளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தார் அப்போ நான் ஜேம்ஸ் கிட்ட பேசுனேன் மாதிரி ஜேம்ஸ் படம் நல்லா இருக்குது நம்ம எந்த வகையில் சப்போர்ட் பண்ணலான்னு சொன்னால் அவரும் சொன்னார் இல்லை இல்லை நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் என்னென்னா எல்லோருமே ஃப்ரெஷ்ஷர்ஸு படத்தில் ஆன எல்லாருமே ஃப்ரெஷ்ஷர்ஸு இந்த படத்தோட தயா தயாரிப்பாளர் டைரக்டர் ஃபஸ்ட்டு படம் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல ஸோ அளவுக்கு அவங்க நம்பி சினிமாவில் இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா எப்படின்னாரு கண்டிப்பாக நம்ம பண்ணலான்னு தான் அந்த மாதிரி தான் நான் வந்து சரி நம்ம ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லி ஒத்துக்கிட்டது ஸோ அதுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக அவருக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது ஏன்னா அந்த அந்த வகையில் படம் ரொம்ப நல்லா வந்துருக்கு அப்புறம் அவர் அப்படி சொன்ன நிறைய விஷயங்கள் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்துக்காக வந்து என்றைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாரோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான்வெஜ்ஜை இருந்தார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான்வெஜ் சாப்பிடாத நாளே கிடையாது தான் ஃப்ரைடே வீட்டில் சாம்பார் வச்சால் கூட நான் வெளியில் போய் நான்வெஜ் சாப்பிட்டு வருவேன் சார் ஆனால் இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் நான் நான்வெஜ் சாப்பிட நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொன்னார் ஸோ எந்த அளவுக்கு சினிமா வந்து அவர் வந்து நேசிக்கிறாருங்கிறது இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்கார் உண்மையிலே அந்த ஸ்கிரிப்டை நான் வந்து அவர் இதுக்காக சொல்லலை எக்ஸ்ட்ரரி ஸ்கிரிப்ட் அதில் வந்து ஒரு லைன் ஒரு பீரியட் ஃபில்ம் ஒன்று சொன்னார் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ தூரம் அந்த பீரியட் ஃபில்முக்கு வந்து ஒரு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடின ஒரு கதை தான் நம்ம நார்மலாக நிறைய கதைங்க அது சம்மந்தமாக நம்ம இதில் வரலாறில் பறிச்சிருப்போம் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் மிரண்டு போச்சுச்சு அதாவது பிரிட்டிஷ்கார வந்து நம்ம தமிழ்நாட்டு அதாவது எந்த ஆயுதமே இல்லாமல் படையே இல்லாத ஒருத்தரை பார்த்து பயந்து ஓடின இன்சிடென்ட் தமிழ்நாடு நடந்திருக்குன்னு சொன்னார் இதுக்கு ப்ரூஃப் இருக்கு சார் இது உண்மை சம்பவம் ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்காரு இன்னொரு ஒரு ஆக்சன் த்ரில்லர் பண்ணி வச்சிருக்காரு ஸோ ஒரு பிஸ்னஸில் இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து சினிமாவை நேசிச்சு ஒர்க் பண்ணுற அந்த சில விஷயங்கள் தான் வந்து அவரை வந்து அவருக்கு வந்து என்ன ஒரு ஃபேனாக நான் சொல்லுவேன் நான் இப்போ கூட வந்து டெய்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க சினிமாவுக்கு சம்பந்தப்பட்ட படாத ஒரு ஆள் ப்ரெஸ் மீட்டில் என்ன ஃபுட்டு கொடுப்பாங்கன்னு தெரியாது அவருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு மெனுவே வந்து டிஃப்ரெண்ட்டாக அவர் யோசிச்சுருக்கார் அவர் இது உளுந்தம் களி அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் அவர் ஊர் சைடில் யோசிச்சு பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது ரொம்ப எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பண்ணுற வேலையை பர்ஃபெக்ட் நார்மலாக வந்து ஒரு இட்லி தோசை அப்படி வச்சுட்டு போயிருந்துருக்கலாம் எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவாருங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட் ஒரு டெக்னீஷியனுக்கு நீங்கள் எல்லாரோட சப்போர்ட்டை கண்டிப்பாக தேவை ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் அவருக்கு கண்டிப்பாக பண்ணிகிட்டு அதே போல் இந்த படம் வந்ததுக்கப்புறம் சரி நீங்கள் இந்த ரிவ்யூ பண்ணும்போதும் அவருக்கு உங்களோட எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு டைரக்டர் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு நீங்கள் வழி இருக்கணும்னு உங்களை எல்லாத்தையும் பணிகளுடன் கேட்டுக்கொள்கிறேன் அவர் ஒரு ஒழுக்க சீலைன்னு சொல்லலாம் ரொம்ப நேர்மையானவர் ரொம்ப திறமையானவர்னு சொல்லலாம் நீங்கள் படம் பார்க்கும்போது அதை புரிஞ்சுப்பீங்க இதுதான் வேணும் அப்படிங்கிற ஒரு அடத்தோடு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு அந்த முயற்சி வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன் நெக்ஸ்ட் வந்து இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்தது திரு சக்கரவர்த்தி அவர்கள் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான வார்த்தைகள் தென் இந்த படத்தை வாங்கி வெளியிடுறதுக்கு மிகப்பெரிய மனசு வேணும் ஸோ நிறைய படங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது அவங்க நினச்சா யார் வேணாலும் கால்சிட் தரலாம் ஸோ அந்த சூழ்நிலையிலையும் இந்த படத்தை நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு முன் வந்திருக்கிற இந்த தமிழ் சினிமாவுக்கு சில ஸ்டெப்ஸ் முன்னோடியாக நிற்கிற எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் சாருக்கும் எங்களுடைய வரவேற்புகள் ஜேம்ஸ் சார் அவருக்கு யானைக்கு தும்பிக்கை போல அவர் எங்களுக்கு நம்பிக்கை அவருக்கும் எங்களுடைய வரவேற்பு இங்கே இருக்கிற எல்லாமே புதுமுகங்கள் அவங்க அனைவருக்கும் என்னுடைய வரவேற்பை தெரிவிச்சுக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஐ டு தேங்க் குமார் சார் இந்த சான்ஸ் எனக்கு செகண்ட் வந்து of course, madanza. now on the Madansa road uh, association, we actually won the second time. first one, the vinay Tandivari, where i worked with him. and uh, same, i'm very happy to, i mean, <laughs> okay. next one, the, of course, the nayanika pata, actually, you uh, choreography, uh, i mean, first time, really uh, great. Um, yeah. and, uh, of course, thank everyone, Prabhu sir and chakravarti. Um, so, hello. குமார் சாருக்கு ஐ தேங்க் ஃபார் கிவிங் மீ த ஆப்பர்ச்சுனிட்டி டு டப் மை செல்ஃப் நான் ஆக்சுவலி மலையாளம் ஆக்டோ தமிழில் டப் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி அதுக்கு வாய்ப்பு கொடுத்ததில் ரொம்ப தேங்க்ஸ் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு சே வி டிட் திஸ் டிட் திஸ் இட்ஸ் இட்ஸ் இன் த ஸ்க்ரீன் இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் வென் ஐ ஹேர்ட் தட் இந்த எஸ்கேப் ஆர்டிஸ்ட் இது ரிலீஸ் பண்ண போகிறேன் நான் ஐ கால் மொதன் சார் கேட்ட சார் இந்த படம் எனக்கு முதல் படம் முன்னோடி மகிழ்ச்சியா இருக்கு இந்த தருணம் இந்த மாதிரி நான் கூட ஏன்னா முதல் படத்திலே வந்து ஒரு அறிமுக நடிகரை வந்து மேடையத்தி அழகு பார்க்கக்கூடிய ஒரே குழு இந்த குழு தான் அதனால அந்த வாய்ப்பு கொடுத்த குமார் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ்ல வந்து ஆடிஷனுக்காக வந்தாரு வந்தப்போ பயந்துட்டேன் நான் பயந்தோடனே ஆடிஷன் பண்ணுங்கள் பண்ணுங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்னாரு நான் அவர்கிட்ட போய் சார் நான் வில்ல மாதிரி நடிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு ஆய் போயின்னு நடித்து தாடிக்கிட்டிலாம் வச்சுட்டு ஆய் போய் நடிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார் என்ன யோசித்தார்ன்னே தெரில கடைசியில் நீங்கள் தான் தம்பி நம்ம படத்துக்கு காமெடியேன் அப்படின்ட்டாரு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு இல்லைங்க நான் வில்ல பண்ணி காட்டுறேன் என்னோட இல்லை நீங்கள் தான் காமெடியேன் அப்படின்னாரு சரிங்க சார் நீங்கள் கொடுக்குறத நான் செய்கிறேன் அப்படின்னு வந்தால் இங்கே அந்த காமெடிய ரோலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம் அந்த கதாநாயகனோடையே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நான்கு நண்பர்களில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ரொம்ப அருமையானது ஒரு காமெடியாக கூப்பிட்டு வந்துட்டு அவனுக்கு சென்டிமெண்டெலாம் கொடுத்து ஆக்ஷன் பிளாக்கு டான்ஸ்லலாம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு என்னை பார்த்தோன்னே நீ ஆடாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஒரு எந்த ஒரு அறிமுக நடிகருக்கும் இந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது என் மேலே அந்தளவுக்கு நம்பிக்கை வைத்து கொடுத்தாங்க படம் ஆடியோ லான்ச் ஆகிற வரைக்கும் எனக்கு பக்கு பக்குனே இருந்துச்சு எப்படி வந்திருக்குதோ என்ன அதோ நம்மளைய இப்படிலாம் உருவாக்கி வச்சுருக்காங்க என்ன எப்படி வருதுன்னா சாங்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பயங்கர நம்பிக்கை நீங்களே கேட்டிருப்பீங்க சாங்ஸ் கே கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு பயங்கர நம்பிக்கை ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் எனக்கு அதை விட நம்பிக்கை பரவாயில்ல படம் பயங்கரமா வந்திருக்குதுன்ட்டு அதை விட பெரிய நம்பிக்கை என்னன்னா இந்த கடவுள் கை கொடுத்த மாதிரி எஸ்கே பாட்டிஸ்ட் மதன் சார் வந்து இந்த படத்தை வாங்கி வெளியிடுறாங்கன்னோடனே அப்படியே காலத்துக்கு விட்டாச்சு ஏ மெட்ராஸ் என்னடா வேலை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு எங்களை மாதிரி ஒரு புதுமுக நடிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க இன்னும் மேன்மேலும் இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்குவிப்பு நீங்களும் படம் பாருங்கள் அந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் பார்த்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சாரை பற்றி இன்னொரு விஷயம் குமார் சாரை பற்றி ஒரு விஷயம் அவர் சொன்னார் தம்பி நான் இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் கூட வேடிக்கை கூட பார்த்து இல்லைன்னப்போ எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு அறிமுக இயக்குனர் மாதிரி கூட இந்த அனுபவசாலி எப்படி எடுப்பாங்க அந்தளவுக்கு ஒரு அறிமுக இயக்குநர் அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார் இந்தது இப்படிதான்ப்பா இப்படி வந்துடும் நம்ம சாக் பாக்ஸ் சொல்லிலாம் எஸ்கே பார்க்க முடியாது நமக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக நமக்கு இவனுக்கு என்ன வரும் அப்படின்றத அப்படியே உறிஞ்சு எடுத்துருவார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் அவங்க எல்லாத்தையும் பார்த்ததில்லை மேலும் மேலும் சார் படம் எடுத்தாருன்னா மொதல் அவர் வீட்டு வாசலில் நானாக போய் நிற்பேன் ரொம்ப நன்றி சார் இன்னும் குறிப்பாக இசையமைப்பாளர் சார் இந்த இடத்துல அவரை பற்றி சொல்லியே ஆகணும் அவரோட பழகுனோம்னா அவரோட கேரக்டர் நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்குவோம் அந்தளவுக்கு எப் ரொம்ப இயல்பான மனிதர் ரொம்ப யதார்த்தமான மனிதர் அவர் மூஞ்சிக்கு முன்னாடி ஏன் என்ன எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு திட்டினாலும் அப்படியாப்பா அப்படின்னு ஒரு ஜென் துறவி போல் தூக்கி சாப்பிட்டு போயிடுவார் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இங்கே ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் கோஆட்டிஸ்ட் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப கைடன்ஸாக இருந்தாங்க எங்களை மாதிரி ஒரு அறிமுக நடிகர்களுக்கு ரொம்ப கைடாக இருந்தாங்க முன்னோடி இந்த படம் எங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக முன்னோடியாக இருக்கும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு காமெடிக்காக ஒரு விஷயம் சொல்லலாம் எங்கள் எல்லோரும் நாங்கள் எல்லாருமே புதுசாக வந்தவங்க தான் எங்கள் அண்ணன் குமார் அண்ணன் என்ன பண்ணுவார் எல்லாருக்குமே சீன் சொல்லுவார் சீன் வேலை வாங்குவார் எல்லாம் பண்ணுவார் குமார் அண்ணன் வேலை வாங்குறது ஒரு நாலு பேர் இருக்கும் ஒன்று சுந்தரோன்ற நான் கேரக்டர் பண்ணியிருப்பேன் நான் வேலை வாங்கியிருக்கேன் அவரை அப்புறம் நிரஞ்சன் அப்புறம் பொறியூருண்ட அப்புறம் வினு கார்த்திக் நாங்கள் நாலு பேர் வந்து அண்ணங்கிட்ட நிறைய வேலை வாங்கிட்டோம் ஏன்னா ஒரு சீன் வர வரைக்கும் அவர் விடவே மாட்டார் நீ என்ன பண்ணாலும் சரி அவர் என்னை போனா போட்டு தான் விட்டுக்கிறாரு கண்டி அவர் வாங்குறது இது வரைக்கும்ங்களேன் பண்ணுறதே கிடையாது அவர்கிட்ட ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் எங்களை மாதிரி ஒரு புது நடிகர்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வேறு ஒருத்தருக்கு கொடுப்பாங்களான்றதெல்லாம் கண்டிப்பாக தெரியாது இவ்வளோ இப்போ நாங்கள் எடுத்திருக்க கேரக்டர் எல்லாமே பெரிய பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு ஆள் இன்றைக்கி நாங்கள் அந்த சாங் பார்க்கல என்ன பேசுறதுன்னே தெரியல இந்த சாங் இப்படி பார்க்கும்போது எங்கள் அண்ணன் நான் வேறு மாதிரி பார்க்குறேன் இப்போ உட்காந்துன்னா அவர்கிட்ட சொன்னேன் ரெண்டு கை தூக்கிட்டேன் ஏன்னா அவர் நான் பேசும்போது கொஞ்சம் பயந்து பயந்து பேசுவேன் ஒதுங்கி நின்று பின்னாடி திரும்ப திரும்பி பேசுவேன் அப்படியாகப்பட்டவர் இப்போ அவர் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது ஏன்னா அடுத்த படத்துக்கு ஆனால் கண்டிப்பாக எங்கள் நாங்கள் நடிச்சிருக்க எல்லாருக்குமே வாய்ப்புகள் இருக்குன்ற நம்பிக்கை இருக்குது இதை விட இன்னும் நல்லா நாங்கள் வேலை செய்யணும் இதை விட திருப்தியாக அவருக்கு இன்னும் அவர் எவ்வளோ ஆசைப்படுறாரோ அதெல்லாம் நாங்கள் கொடுக்கணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எஸ்கே பாட்டிஸ் நான் ஆல்ரெடி வந்து வருத்தப்பட வேலை சங்கத்தில் சிவாஜின் சாருடைய ஃப்ரெண்ட்ஸில் நாலு பேரில் நான் வரது ஜேம்ஸ் சார் எனக்கும் தெரியும் மதன் சார் தெரியும் அவங்க இந்த படத்தை போது இப்போ நிரஞ்சன் சொன்னார் காலர் தூக்கி விட்டேன் நான் சட்டையை கைவிட்டேன் அட்டை கைட்டு ஊரிசிட்டே தான் படம் கண்டிப்பாக மீட்ரு அதெல்லாம் பேச்சே கிடையாது இப்போ சாங் பார்த்தோன்னா இப்போ வெளியே போனால் பேண்ட்டோட போனால் சட்டோட போனான்னு தெரியாது ரொம்ப ஒரு திட்ட தான் சுற்றுவோம் அடைப்பையில நான் பார்க்கும்போது நீங்கள் சப்போஸ் இப்போ வந்தவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா கல்லுகள்லாம் தூக்கி அடிக்காதீங்க ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்க இல்லையா அந்த சந்தோஷ நினைஞ்சோட மனசோட எங்கள் அண்ணன் இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுக்கணும் எங்களை மாதிரி புது புது நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அது பண்ணால் போதும் எங்கள் சந்தோஷம் ரெண்டாவது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன் எங்கள் மியூசிக் டைரக்டர் இருக்கார் அவர் பார்க்க ரொம்ப சாதுவும் அமைதியாக இருக்கார் அதிகமாக பேச மாட்டார் பட்டவர் ஒரு சாங்கில் கிட்டாரை தூக்கிட்டு வந்து நிற்கிறாரு நான் ஹீரோ விட்டேன் என்ன விட்டேன் பொரிய உண்டியை விட்டேன் இவர் தான் பார்த்துருக்கேன் கிட்டாரை தூக்கிட்டு டி டிரு டிருன்றாரு ரெண்டாம் தேதி என்ன நடக்குமோ தெரியல எங்கள் அண்ணன் நாங்கள் கயிறு கட்டி தான் பிடிச்சி வைக்கணும் அப்புறம் எங்கள் டான்ஸ் மாஸ்டர் சந்தோஷ் சார் அவரை பாருங்கள் ஒன்றுமே தெரியாத மாதிரி உக்காந்துட்டு இருக்காரு இந்த ஸ்டெப் வரலாம் நம்மளோட விட மாட்டேன் நாங்கள் ஆடவே இல்லை இப்படி காட்டு அப்படி காட்டுந்தான் நாங்கள் அதிகம் மூணு டேக் நாலு டேக் போச்சு திட்டு வாங்கிட்டு தான் அந்த சீன் அந்த மூமெண்ட் பண்ணோம் அப்புறம் அஜினு அவர் சீனு ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்தியிருக்கோம் அவர் கூட எல்லாம் சப்போர்ட் பண்ணி நடிச்சிருக்கோம் ஹீரோ அவரை பற்றி சொல்லுன்னா ரொம்ப தமிழுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கார் அவர் எங்கள் கூட நல்ல ஒரு ஒரு ஹீரோன்ற கேட்டகரி இல்லாமல் எங்கள் கூட சகஜமாக பேசி பழகி நல்லா எங்கள் கூட இதுவாக இருந்ததுனால தான் நாங்கள் திருப்தியாக பண்ண முடிஞ்சிச்சு இந்த படம் கண்டிப்பாக உங்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்குன்ற நம்பிக்கை இருக்குது ஸோ சாங் கொடுத்தாங்க சாங் கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வாங்க ஒரு டூ டேஸ் கழிச்சு பார்க்கலாம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு வாய்ப்புறன்னாரு டூ டேஸ் ரிஹர்சல் பண்ணி காமிச்சேன் ஸோ அவருக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு ஸோ அந்த இது மட்டும் அவர் ஃபைனலைஸ் பண்ணல அதுக்கப்புறம் கிட்டத்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் அதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கேன் பண்ணி பண்ணிக்காமப்போம் அவருக்கு சில விஷயங்கள் பிடிச்ச விஷயங்கள் மட்டும் சொல்லுவார் பிடிக்காத விஷயங்கள் இல்லை இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் மாற்றிக்கலான்ட்டு ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயங்களும் அப்படி தான் ஒர்க் பண்ணும் சாங்க்கு எல்லா சாங்க்க்குமே அந்த மாதிரி தான் எல்லா சாங்க்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு ரிகல்சர் ரிகல்சர் கம்பல்சரி இருக்கும் அதில் பார்த்துட்டு அவர் ரொம்ப பர்டிகுலராக கேட்பார் பார்த்திங்கன்னா இப்போ ஆக்சுவலாக அவர் பார்த்திங்கன்னா அனுபவ அனுபவமே இல்லாத டேரக்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாங் வந்து ஓகே இது வந்து கொரியோகிராஃபரோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களே பண்ணிவிடுங்க ஸ்டண்ட் மாஸ்டரோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்களே பண்ணிடுங்க ஈவன் மியூசிக் டைரக்டர் வந்து எல்லா சைடுமே அவர் எப்படின்னா ஸோ நீங்களே பண்ணிவிடுங்கள்லாம் விட மாட்டார் ஸோ ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் போய் அவருக்கு என்ன வேணும்னு ரொம்ப தெளிவாக கேட்டு வாங்கக்கூடிய ஆள் அது இல்லாமல் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணார் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார் ஒரு அப்கமிங் கொரியோகிராஃபருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம் ஸோ அது அவர் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் யாமினி ஹரீஷ் அவங்களும் பார்த்தீங்கன்னா ரிகல்சருக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு ரிகல்சர் பண்ணாங்க ஸோ எவ்வளோ டைம் நம்ம ரிகல்சர் கொடுத்தாலும் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம் மோஸ்ட்லி இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருப்போம் ரிகல்சர் கொடுக்கிறதுக்குலாம் சில ஆர்டிஸ்ட்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க பட் யாமனி ஆரிஷும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கேமராமேன் வினோத் சார் வினோத் சாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் ஸோ எந்த விஷயம் சொன்னாலும் பண்ணலாம் சந்தோஷமாக சொல்லுவார் எதுவுமே இல்லை இது வேணாம் அது வேணாம்லாம் இல்லாமல் ரொம்ப ஒரு என்ன சொன்னாலுமே ஓகே கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சார் எதாவது கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாருமா இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்ட்டு அவரும் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார் ஸோ மியூசிக் டைரக்டர் பற்றி சொல்ல தெரியல சொல்ல வேண்டியது இல்லை சாங்ஸ் இன்னுமே எல்லா சாங்ஸும் ஆல்பமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ அதுதான் எங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது அந்த மியூசிக் தான் ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணி ஸோ அந்தளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ண ஒரு துண்டுகோலாக இருந்துச்சு ஸோ இதுக்கப்புறம் மற்ற டெக்னீஷியன் சுதாகர் எடி எடிட்டர் ஆகட்டும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி